வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஷால். இந்த வீடியோவில் வந்து குட்டி சாவாழை மீனை பயன்படுத்தி ஒரு பெரிய நெம்மீன் மீன் பிடிச்சிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வள்ளத்தில் தான் பிடிச்சிருக்காங்க. அதான் இந்த வீடியோ முழுசாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட யூடியூப் சேனல் Vishal kadapurathu vloger சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
மொடைய உள்ள இந்துவாரு. ஓடியாவாரு? ஆ, ஓடுவாரா செத்துவாரா? என்ன இதை பிடிங்க.